karur சட்டமன்ற தொகுதி வாக்கு எண்ணும் மையம் 2ஆக இருப்பதை 3ஆக கூடுதலாக ஒதுக்கீடு செய்யும்படி அதிமுக சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்கப்பட்டது. karur மாவட்டத்தில் 4 சட்டமன்ற தொகுதியில் கடந்த 6ஆம் தேதி சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மின்னணு வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் கரூரை அடுத்த குமாரசாமி பொறியியல் கல்லூரியில் வைக்கப்பட்டுள்ளது. கல்லூரி வளாகத்தில் 3 அடுக்கு பாதுகாப்புகள் போடப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று karur மாவட்ட அதிமுக சார்பில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான பிரசாந்த் வடநேராவிடம் மனு அளிக்கப்பட்டது. அதில் karur சட்டமன்ற தொகுதியில் 77 வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டியிட்டுள்ளதால் வாக்கு எண்ணும் மையத்திற்கு 2 அறைகள் ஒதுக்கப்பட்டுள்ளது போதுமானதாக இல்லை என்றும் அதனுடன் கூடுதலாக ஒரு அறை ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கை மனுவினை அளித்தனர். இந்த நிகழ்வில் அதிமுக மாவட்ட அவைத்தலைவர் காளியப்பன் தலைமையில் கட்சி நிர்வாகிகள், வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.
தொகுதிக்கு வாக்கு எண்ணும் மையத்தில் 2 அறைகள் மட்டும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் 77 கேண்டிடேட்டுகள் இருக்கின்ற காரணத்தால் 2 அறைகள் போதுமானதாக இருக்காது. மேலும் ஒரு அறை அதிகமாக ஒதுக்கப்பட வேண்டும் என்று இங்கே கோரிக்கை மனு கொடுத்திருக்கின்றோம். அதை ஆவணம் செய்வதாக சொல்லியிருக்கின்றார்கள். ஏனென்றால் 77 கேண்டிடேட் இருக்கின்றாலும் மற்ற தொகுதிக்கு 2 அறைகள் தான் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஒரு அறை அதிகமாக கூடுதலாக கொடுத்தால்தான் அதை நாம் நிறைவாக செய்து முடிக்க முடியும் என்று சொல்லியிருக்கின்றோம். ஆக கூடுதலாக ஒரு அறை கேட்டிருக்கின்றோம். அதுவும் ஆவணம் செய்வதாக நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லியிருக்கின்றார்.